இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை பார்த்திங்களா, நம்ம எங்கே போயிருந்தோம்னா நாகராஜா கோயில் தான் போயிருந்தோம். விடிய காலமே போயிட்டோம். ஒரு ஆறு மணிக்கெல்லாம் போயிட்டோம். விடியவே இல்லை, நல்லா இருட்டாக தான் இருந்துச்சு. அப்போ தான் சாமி கும்பிட முடியும். ஒவ்வொரு கோயிலுக்குமே ஒவ்வொரு நாள் சிறப்பான நாள். இங்கே நாகராஜா கோயிலுக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை தான் சிறப்பான நாள். அவ்வளோ கூட்டமாக இருக்கும். கொஞ்சம் விடிய விடிய சாமியெல்லாம் கும்பிட முடியாது, அவ்வளோ கூட்டமாக இருக்கும். நாங்கள் விடிய காலம் போய் அழகாக சாமியெல்லாம் கும்பிட்டோம். முதல்ல போன உடனே இந்த குளம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே போய் கால் தான் கழுவணும். அழகாக கால்லாம் கழுவி எடுத்து அந்த சிலைலாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த என்ட்ரன்ஸில் வந்து பாலும் மஞ்சளும் வச்சுருப்பாங்க. நூறுரூபா கொடுத்து அவங்களே தருவாங்க. அதில் அதையுமே வாங்கி அழகாக சாமி சிலைக்கெல்லாம் ஊற்றி அழகாக சுற்றி எடுத்து சாமி கும்பிட்டாச்சு. ஒரு ஆள் இல்லை, நம்ம மட்டும்தான் அழகாக கும்பிட்டாச்சு. மனசுக்கு நிறைவாக நல்லா இருந்துச்சு. அப்புறம் வந்து உள்ளாடியும் போனோம். உள்ளாடி வந்து அப்போ தான் அபிஷேகம்லாம் பண்ணி சாமிக்கு அலங்காரம்லாம் பண்ணி நம்ம கண் முன்னாடி தான் அழகாக பூசை வச்சுருந்தாங்க. நான் இவ்வளோ நாளே இங்கே வந்து சாமி கும்பிட்ருப்போம், ஆனால் வந்து இந்த அளவுக்கு நம்ம மனசார எப்படி சொல்ல இவ்வளோ பூசையெல்லாம் பார்த்து சாமியெல்லாம் கும்பிட்டதில்லை. இன்றைக்கி தான் கும்பிட்ருக்கோம். நல்லா நிறைவாகவே இருந்துச்சு. ஃபைனலி வந்து உள்ளாடிலாம் அழகாக சாமியெல்லாம் கும்பிட்டு எடுத்துகிட்டு வெளியே போயாச்சு. வெளியே வந்து அழகாக முருகர் இருந்தார். முருகரையுமே அவ்வளோ அழகாக கும்பிட்டாச்சு. கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் அதில் இருந்துக்கிட்டு நல்லா கும்பிட்டு எடுத்துகிட்டு கிளம்பி வீட்டுக்குமே வந்தாச்சு. அப்புறம் ஒரு பதினோரு மணி போல் வந்து எங்கள் மாமி வந்து சூப்பு தந்திருந்தாங்க. குடல் அப்புறம் வந்து சூப்பு எல்லாமே தந்திருந்தாங்க. குடல் கூட்டுமே தந்திருந்தாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்மளும் குழம்பு வைக்கலாம்னு சொல்லிட்டு சாலை நெத்தலி வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன், அதையுமே எடுத்து வச்சாச்சு. அப்புறம் வந்து தக்காளி தீந்து போச்சு. தக்காளி வாங்க என் பிள்ளைகிட்ட கொடுத்துருந்தேன். அதில் அவள் போய் கீழே போய் வாங்கிட்டு வந்திருந்தா. கீழே தான் கடை இருக்குது, அதில் கீழே போய் வாங்கிட்டு வந்திருந்தா. அது அவ்வளோமே தக்காளி பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ப்ளம் பழம் இருக்கும் பார்த்தீங்களா, அதே போலவே இருந்துச்சு. அவ்வளோ பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்து. அப்புறம் வந்து ஃபைனலி வந்து மீன் குழம்பு சாலை குழம்பு தான் வச்சுருந்தேன். சாலை குழம்பே ரெடி ஆகிடுச்சு. இன்றைக்கி வந்து அவளுக்கு மட்டும்தான் குழம்பு, அதனால் வந்து கொஞ்சம் தான் வச்சுருந்தேன். நல்லா தண்ணியாக தான் வச்சுருந்தேன். என் பொண்ணு மட்டும்தான் சாப்பிடுவா குழம்பு. அப்புறம் எங்களுக்கு எல்லாமே தக்காளி சாதம் தான் ரெடி பண்ணோம். தக்காளி சாதம் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. டேஸ்ட் வந்து வெஜிடபிள் பிரியாணி எப்படி இருக்கும் அப்படியே இருந்துச்சு. ஏன்னா கொஞ்சம் உரைப்பு தான் கூடிச்சு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி தான் தக்காளி சாதம் சாப்பிட்றோம். அதுக்கு சைடிஷ் என்னெல்லாம் பார்க்கலாமா? அதுக்கு வந்து நெத்தலி வாங்கி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை தான் வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம். அப்புறம் வந்து மாமி வந்து குடல் கூட்டு தந்துருந்தாங்க பார்த்தீங்களா, அதையும் வச்சு ஃபைனலி ரெடி ஆகிடுச்சு எல்லா சாப்பாடுமே. தயிர் இது தக்காளி சாதம், அப்புறம் வந்து நெத்தலி ஃப்ரை, அப்புறம் வந்து குடல் கூட்டு வச்சு அழகாக மத்தியானம் லஞ்சு சாப்பிட்டு முடிச்சாச்சு. நீங்களும் சாப்பிட்டு முடிச்சிட்டிங்களான்னு சொல்லுங்கள். அப்புறம் வந்து என் ஹஸ்பண்ட் வந்து முந்தின நாள் வந்து சீனி கிழங்கு வாங்கிட்டு வந்துருந்தாங்க. மேலே பார்க்க ஒரு மாதிரி வந்து டேஸ்ட்டு இருக்குமோ இருக்காதோ நினச்சி தான் நாங்களும் செஞ்சுருந்தோம். அது வந்து உள்ள மஞ்சள் கலர் சீனி கிழங்கு நல்லா பெருசாகவே இருந்துச்சு. அப்புறம் சின்ன சின்ன இது முழுசாக வச்சு அவிக்க முடியாது பார்த்தீங்களா, அதனால் வந்து சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் வச்சு அழகாக அவிச்சோம். பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி தான் இருந்துச்சு, ஆனால் நல்லா அழகாக வெந்து நல்லா டேஸ்ட்டாகவுமே இருந்துச்சு. இது வந்து மஞ்சள் கலர் சீனி கிழங்கு.
ஆனால் பொதுவாகவே மஞ்சை விட ஆரஞ்சு தான் நல்லாயிருக்கும். ஆனால் அந்த மஞ்சையுமே நல்லா டேஸ்ட்டாக நல்லாவே இருந்துச்சு. நாங்களும் மதிய இது ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸுக்கு வந்து சீனி கிழங்கு தான் சாப்பிட்டோம். ரொம்ப நல்லா இருந்து பிள்ளைங்க எல்லாருமே சாப்பிட்டாங்க. அப்புறம் வந்து கீழே தெருவில் வந்து ஒரு ஐஸ்காரங்க வந்து கிளிக்கிட்டே போனாங்க. போகும்போச்சில் என் பிள்ளைங்க இங்கே இருந்துட்டு ஐஸு ஐஸுனாங்க. அப்புறம் வந்து அவங்க போய் வாங்க போனாங்க. சாக்கோ பார் தான் ரெண்டு பேரும் வாங்கியிருந்தாங்க. ரொம்ப எடுபடலை. நம்ம அதான் தெருக்காரங்க அப்படி கொண்டு வரவங்ககிட்டலே வாங்கக்கூடாது. உள்ளே வந்து ஒரு மாதிரி ஐஸ் தூள் மாதிரி இருந்துச்சு. மேலே அந்த சாக்லேட் நல்லா இருந்துச்சு, உள்ளே எடுபடலை. அதுக்கப்புறம் வந்து எங்கள் மாமி வந்து கொய்யாக்காய் தந்திருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒவ்வொரு கொய்யாக்காவுமே ஒவ்வொரு டேஸ்ட்டு. இந்த கொய்யாக்காய் வந்து சோப்பு கலரில் உள்ளாடி இருக்கும். நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் பழுத்தது மாதிரி வந்து நான் பழுத்தது ஆனால் சாப்பிட மாட்டேன். என் பிள்ளைங்க சாப்பிட்டாங்க. நான் காய் தான் நல்லா விரும்பி சாப்பிடுவேன் கொய்யாக்காயிலே. கொய்யாக்காய் எவ்வளோ கிடச்சாலுமே சாப்பிடுவேன். நல்லா பிடிக்கும் கொய்யாக்காய். அது மாதிரி என் பையன் வந்து கா பழுத்த பழம் சாப்பிட்டான். நான் வந்து காய் சாப்பிட்டேன். ஃபைனலி வந்து இது வந்து சோப்பு கொய்யாக்காய் வாங்கும். பழுத்தாதான் அதில் உள்ள சோப்பு நிறம் தெரிஞ்சிச்சு. ஆனால் காயில் சோப்பு நிறம் தெரியல. ரொம்ப நல்லா இருந்துச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.